வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, கூட்டணி குறித்த நிலவரம் குறித்து தான் நம்ம அப்பப்போ அப்டேட்ஸை வந்து கொடுத்துருக்கோம். நேற்று நடிகர் mansoor alikhan அவர்களுடைய இந்திய ஜனநாயக புலிகள் அப்படிங்கிற கட்சி இருக்கு பார்த்தீங்களா, அவங்க வந்து அதிமுக கூட கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தையை வந்து நடத்தினாங்க. அந்த புகைப்படங்கள் சமூக வலைதளத்தில் வைரலாக ஷேர் ஆனிச்சு. நிறைய பேர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினாலு பாராளுமன்ற தேர்தலில் தனித்தே அதிமுக வந்து போட்டிட்டாங்க. அப்படிப்பட்ட அதிமுக இன்னைக்கு கூட்டணிக்காக சின்ன சின்ன கட்சிகள், லெட்டர் பேடு கட்சிகள் கூட இல்லை, அவங்க கிட்டலாம் பேச்சுவார்த்தை நடத்துறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சமூக வலைதளத்தில் பதிவுகள் போட்டாங்க. நம்ம நேற்று என்ன சொன்னோம் அப்படின்னா, அதிமுக கூட்டணியில ஏதாவது ஒரு தொகுதியில மன்சூர் அலிகானுடைய பார்ட்டி வந்து போட்டியிட போறாங்களா, இல்ல எலெக்ஷன்ல போட்டியிடாம ஜஸ்ட் ஒரு ஆதரவை மட்டும் கொடுக்கறதுக்காக mansoor alikhan போயிருக்காரா, பிரச்சாரத்தை மேற்கொள்றதுக்கு மட்டும் அதிமுக கூட கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு முடிவுல இருக்காரா அப்படின்னு நம்ம நேத்தே கேட்டிருந்தோம். ஆனா உண்மைதான் போலங்க, mansoor alikhan அவர்களுடைய இந்திய ஜனநாயக புலிகள் கட்சி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க நேற்று பேச்சுவார்த்தை நடத்தி முடித்த பிறகு ஒரு அறிக்கை வந்து கொடுத்திருக்காங்க. அந்த அறிக்கையில என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதிமுகவுடைய அழைப்பின் பெயரிலேயே கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தினோம் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காங்க. அப்ப அதிமுக தான் கூட்டணிக்கு mansoor alikhan அவர்களுடைய கட்சிக்கு அழைப்பு வந்து கொடுத்திருக்காங்க. அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த பேச்சுவார்த்தையில முதல் கட்ட பேச்சுவார்த்தையில உடன்பாடு வந்து எட்டலை, ஸோ தொடர்ந்து பேச்சுவார்த்தை வந்து தொடர்ந்து நடக்கும், ஒரு தொகுதி உறுதியாக கேட்டு பெறணும் அப்படிங்கிற முடிவில் இருக்கும், ஒரு தொகுதி கண்டிப்பாக கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு டிமாண்டை முன் வச்சிருக்கோம் அப்படின்னு mansoor alikhan அவர்களுடைய இந்திய ஜனநாயக புலிகள் ஒரு அறிக்கை வந்து கொடுத்திருக்காங்க. இந்த அறிக்கை தான் பெரிய டாக் ஆஃப் the டவுனா மாறி இருக்கு. கட்சி ஆரம்பிச்சே இந்திய ஜனநாயக புலிகள் அப்படிங்கிற பார்ட்டி ஆரம்பிச்சே ஒரு மாசம் கூட ஆகல, அதுக்குள்ள அதிமுக போன்ற கட்சி எத்தனை வருடங்கள் தமிழகத்துல ஆளுங்கட்சியாக இருந்துச்சு, அதிமுக அப்படிங்கிற கட்சி கிட்ட போய் டீல் பேசுறாரு, அதுவும் ஒரு சீட்டு கண்டிப்பா கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு அழுத்தத்தை வந்து தெரிவிக்கிறாரு. அப்படிங்கிறத பார்க்கும்போது இன்னைக்கு அதிமுக எவ்வளவு பலவீனம் ஆயிருச்சு அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. கே சி பழனிசாமி இருக்கார் பார்த்தீங்களா, இவர் முன்னாள் அதிமுகவை சேர்ந்தவர், அதிமுக இருந்து வெளியேற்றப்பட்டாரு. இந்த கே சி பழனிசாமி என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு காலகட்டத்தில் அதிமுக கூட எப்படியாவது கூட்டணி அமைச்சரும் அமைச்சரணும் அப்படின்னு தவம் இருந்த கட்சிகள் ஏராளம். அப்படிப்பட்ட அதிமுகவை இன்னைக்கு edappadi palanisamy அவர்கள் இந்த லெவலுக்கு கொண்டு வந்து விட்டுட்டாரே அப்படின்னு கே சி பழனிசாமி கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி பதிவு போட்டிருக்காரு. இது குறித்து edappadi palanisamy அவர்கள்ட்ட கேள்வி எழுப்பும்போது இபிஎஸ் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நிறைய சிறிய கட்சிகள் அதிமுகவுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க, அந்த வரிசையில mansoor alikhan அவர்களுடைய பார்ட்டியும் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு edappadi palanisamy அவர்கள் விளக்கம் கொடுத்திருக்காரு. இது முதல் டாபிக். என்னை கேட்டா பாஜக கூட்டணியிலிருந்து அதிமுக விலகுனது தான் அவங்க பண்ண பெரிய ஒரு மிஸ்டேக்கா பாக்குறேன். பாஜக கூட்டணியிலிருந்து வெளியே வந்தா திமுக கூட்டணியிலிருந்து நிறைய பேர் உடச்சிட்டு வெளியே வருவாங்க, நம்ம நம்ம கூட சேர்ந்துருவாங்க அப்படின்னு ஒரு கால்குலேஷன் வந்து போட்டிருந்தாரு. அந்த கால்குலேஷன் பயங்கர ஃபெயிலியரு. திமுகவுடைய கூட்டணியிலிருந்து யாருமே உடச்சிக்கிட்டு அதிமுக பக்கம் போல, இந்த பக்கம் பாஜக பக்கம் நிறைய பேர் வந்து இப்ப சேர்றாங்க.
கடைசியில் அதிமுகவை தான் தனிமையில விட்டுட்டாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? பாரதிய ஐக்கிய மக்கள் கட்சி அப்படிங்கிற ஒரு கட்சி. என்னடா அந்த கட்சியுடைய பேரே கேள்விப்பட்டதிலேயே அப்படின்னு நிறைய பேர் நினைக்கலாம். இப்போ ஒரு க்ளூ கொடுக்குறேன், நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க. கரும்பு விவசாயி சின்னம் இந்நேரம் கண்டுபிடிச்சிருப்பீங்க. சீமான் அவர்களுடைய நாம் தமிழர் கட்சி கரும்பு விவசாயி சின்னத்தை வந்து வச்சிருந்தாங்க. கரும்பு விவசாயி சின்னம் இப்போ நாம் தமிழர் கட்சி கிட்ட இருந்து போயிருச்சு. ஏன்னா பாரதிய ஐக்கிய மக்கள் கட்சி, இப்போ நான் சொன்னேன்ல, இவங்களுக்கு தான் அந்த கரும்பு விவசாயி சின்னம் வந்து கிடைச்சிருக்கு. தேர்தல் சின்னம் தொடர்பாக அப்ளை பண்ணலை நாம் தமிழர் கட்சி, ஆனால் இவங்க அப்ளை பண்ணியிருக்காங்க. அதன் காரணமாக இவங்களுக்கு அந்த சின்னத்தை ஒதுக்கிட்டாங்க தேர்தல் ஆணையம். இதனை கண்டித்து இதற்கு எதிராக நாம் தமிழர் கட்சி பயங்கரமாக கொந்தளிச்சுட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இப்போ பாரதிய ஐக்கிய மக்கள் கட்சி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. என்ன அறிவிப்பு தெரியுமா? வரக்கூடிய மக்களவை தேர்தலில் தமிழ்நாடு, புதுச்சேரி உட்பட நாற்பது பாராளுமன்ற தொகுதிகள்லையும் நாங்கள் வந்து போட்டியிட போகிறோம். இந்த மக்களவை தேர்தலுக்கான தேர்தல் அறிக்கை இருக்கு பார்த்தீங்களா, அது இன்று வெளியிட போறோம் அப்படின்னு இந்த பாரதிய ஐக்கிய மக்கள் கட்சி இப்போ அறிவிச்சிருக்காங்க. அவங்க கிட்ட கேள்வி எழுப்பப்பட்டிருக்கு, கரும்பு விவசாய சின்னத்தை நீங்க வந்து வாங்கிக்கிட்டீங்களே, இப்ப நாம் தமிழர் கட்சி கரும்பு விவசாய சின்னத்துக்கு டிமாண்டை முன்வைக்கிறாங்களே அப்படிங்கிற கேள்வி எழுப்பும்போது இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வேணும்னே நாம் தமிழர் கட்சிகிட்ட இருந்து அந்த சின்னத்தை பறிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாங்க முயற்சி மேற்கொள்ளல, அந்த சின்னம் இருந்துச்சு, யாரும் அப்ளை பண்ணாம இருந்தாங்க, அதனால நாங்க அப்ளை பண்ணோம், எங்களுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. அடுத்து சொல்றதாங்க மிக முக்கியமான விஷயம். என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? சரி, இப்பயும் ஒன்றும் கெட்டு போல, நாம் தமிழர் கட்சி எங்களோட கூட்டணி வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா கரும்பு விவசாய சின்னத்துல போட்டியிட நாங்கள் அனுமதிக்கிறோம், எங்க கூட கூட்டணிக்கு வர தயாரா அப்படின்னு இப்ப இந்திய மக்கள் கட்சி, இந்திய ஐக்கிய மக்கள் கட்சி இப்ப வந்து ஒரு பேட்டி வந்து கொடுத்திருக்காங்க. எப்படி ஃபர்ஸ்ட் பார்த்ததுல அதிமுக எங்களுக்கு ஒரு தொகுதி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு அழுத்தத்தை நாங்கள் முன் வச்சிருக்கோம் அப்படின்னு mansoor alikhan சொன்னார் பார்த்தீங்களா, அதுவும் நாம் தமிழர் கட்சிக்கு பாரதிய ஐக்கிய மக்கள் கட்சி இப்ப கூட்டணிக்கு அழைப்பு கொடுத்ததும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் இருக்கு பார்த்தீங்களா, அதை மத்திய அரசாங்கம் அமல்படுத்திட்டாங்க. இந்த சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்டை கொண்டு வந்தாங்க பார்த்தீங்களா, அந்த சட்டத்தை நிறைவேற்றினாங்களே, அப்ப மிக கடுமையான எதிர்ப்புகளை பார்க்க முடிஞ்சிச்சு. இந்தியா முழுவதும் எதிர்க்கட்சிகள் பல்வேறு போராட்டங்களை நடத்தினாங்க. தமிழகத்துலலாம் போராட்டம் உச்ச லெவல்ல வந்து இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு வந்து சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்டை அமல்படுத்திட்டாங்க. இப்போ அந்த அளவுக்கு ஒரு போராட்டத்தை நம்ம பார்க்க முடியலையே அப்படிங்கிறது நிறைய பேருடைய கேள்வியா இருக்கு. இதற்கு என்னுடைய பதில் என்ன அப்படின்னா, மக்களுக்கு தெரிஞ்சு போச்சு, இந்த சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட்னால இங்க இருக்கக்கூடிய இந்திய இஸ்லாமியர்களுக்கு எந்த வகையிலையும் பாதிப்பு கிடையாது. இது குடியுரிமை கொடுப்பதற்கான ஒரு சட்டம், குடியுரிமையை பறிப்பதற்கான சட்டம் கிடையாது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. அதையும் மீறி சில அரசியல் கட்சிகள் வந்து பேட்டிகள் வந்து கொடுக்குறாங்க. உதாரணத்துக்கு நம்ம தமிழகத்தில் stalin அவர்கள் தமிழகத்தில் இதை வந்து நிறைவேற்ற விட மாட்டோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ஆனால் மாநில அரசாங்கத்துக்கு இதுக்கெல்லாம் அதிகாரம் கிடையாது. அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களும் இந்த குடியுரிமை திருத்த சட்டத்துக்கு எதிராக ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு. உடனே அகதிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான்ல இருந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய அங்கிருந்து வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய அகதிகளுக்கு தான் இப்போ குடியுரிமை கிடைக்க போகுது. அவங்க வந்து இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுடைய வீட்டுக்கு முன்பாக அமர்ந்து போராட்டத்தில் இறங்கியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். உடனடியாக அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் அவருடைய அறிக்கையை வந்து வாபஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போராட்டத்தில் களம் இறங்கியிருக்காங்க. இங்கே தமிழகத்தில் அண்ணாமலை போன்ற ஒரு ஒரு தலைவர் வந்து பாஜகவுக்கு இருக்கிறதுனால பெருசா திராவிட கட்சிகள்னால இந்த சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்டுக்கு எதிராக பெருசாக எந்த ஒரு ஒரு கட்டமைப்பையும் அவங்களால கட்டமைக்க முடியலை இப்போ அப்படிங்கிறத பார்க்குறோம். ஏன்னா அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அப்பப்ப விஷயங்களை உடைச்சிடுறாரு. இப்போ மத்திய அரசாங்கம் ஒரு ரூபா வந்து நாங்கள் நிதியாக கொடுத்தா இருபத்தெட்டு பைசா தான் திருப்பி கிடைக்குது அப்படின்னு ஒரு பிரச்சாரத்தை திமுக வந்து முன்னெடுக்கிறாங்க. உடனே அடுத்த ஒரு ரெண்டு மணி நேரத்தில் அந்த பிம்பத்தை வந்து உடைக்கிறாரு அண்ணாமலை. ஒரு பிரஸ் மீட் கொடுத்து ரெண்டாயிரத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி நடக்கும்போது எவ்வளவு நிதி வந்துச்சு, நாங்கள் அதை விட கூடுதலாக தான் நிதி ஒதுக்கியிருக்கோம், மூன்று மடங்கு அதிகமான நிதி தான் ஒதுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு புள்ளி விவரத்தோட அப்பப்ப கட்டமைப்பை உடைக்கிறாரு அண்ணாமலை. ரீசெண்டாக அவர் சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் குறித்து ஒரு பிரஸ் மீட் கொடுத்தாரு. அந்த பிரஸ் மீட்டை பார்த்திருந்தாலே தெரிஞ்சிருக்கும், ஒரு டவுட்டு கூட வந்திருக்காது. இலங்கை தமிழர்களுக்கு ஏன் குடியுரிமை வழங்கப்படுறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளக்கம் கொடுத்தாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும்போது தான் ஒரு ஜீவோ வந்து கொண்டு வந்தாங்க. அந்த ஜீவோ படி தான் இலங்கை தமிழர்களுக்கு குடியுரிமை, அகதிகளாக வராங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு குடியுரிமை வழங்கப்படுறது கிடையாது. அதையும் தாண்டி இந்தியாவில் பதினோரு வருடங்கள் இருக்காங்க பார்த்தீங்களா அகதிகள், அவங்களுக்கு குடியுரிமை வழங்கப்பட்டிருக்கு இலங்கை தமிழர்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலான ஒரு பிரஸ் மீட் கொடுத்தாரு. இது மாதிரி புள்ளி விவரத்தோட பாஜகவுடைய மாநில தலைவர் பேசுறதுனால திமுக, அதிமுக இவங்க இந்த சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்டுக்கு எதிராக முன்னெடுக்கக்கூடிய அந்த பிரச்சாரங்கள் எடுபட மாட்டேது அப்படிங்கிறத நம்ம களத்துல பார்க்குறோம். இன்னொரு ஒரு கேள்வி வரும். என்ன கேள்வி அப்படின்னா, பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான் இந்த நாடுகளில் இருக்கக்கூடிய மத சிறுபான்மையின மக்களுக்கு மட்டும் எதுக்காக வந்து குடியுரிமை கொடுக்குறீங்க? இஸ்லாமியர்களையும் சேர்த்துக்க வேண்டியதானே, இஸ்லாமியர்களுக்கும் அங்கிருந்து வரக்கூடிய இஸ்லாமியர்களுக்கும் குடியுரிமை கொடுக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி முன்வைக்கப்படுது. இஸ்லாமியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மூன்று நாடுகள் இஸ்லாமிக் கண்ட்ரிஸ், கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரியும். அந்த நாடுகள்ல இருந்து ஒரு இஸ்லாமியர் இந்தியாவுக்கு வராங்க, அகதியாக வராங்க அப்படின்னா பதினோரு வருடம் இந்தியாவில் தங்கினாங்கன்னா நிச்சயமா அவங்களுக்கும் குடியுரிமை வழங்கப்படுது. இஸ்லாமியர் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக குடியுரிமை மறுக்கணும் அப்படிங்கிற எந்த ஒரு நோக்கமும் இந்திய அரசாங்கத்துக்கு கிடையாது. இது ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, ஏன் இந்த ஆறு மதத்தை மட்டும் இன்க்ளூட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்கப்படுது. இப்போ நம்ம ரிசர்வேஷன் எடுத்துக்கலாம். ரிசர்வேஷன் படி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஏன் வந்து மத பாகுபாடு வந்து காட்டுறீங்க, எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து அமல்படுத்த வேண்டியதானே, ஏன் இஸ்லாமியர்களுக்கு மட்டும் மறுக்கிறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி முன்வைக்கப்படுது. இப்போ ரிசர்வேஷன் எடுத்துக்கலாம். இன்னைக்கு ரிசர்வேஷன் எல்லாத்தையும் அழிச்சிட்டு யாருக்குமே ரிசர்வேஷன் கிடையாது, யார் வந்து கூட மார்க் எடுத்திருக்கீங்களோ அவங்களுக்கு சீட்டு, கம்மியான மார்க் வந்து யார் எடுக்கிறீங்களோ அவங்களுக்கு கிடையாது அப்படின்னு ஒரு ரூல் போட்டால் அது சரியா? தப்பு. ரிசர்வேஷன் அப்படிங்கிறது சமூக நீதி. இப்போ ஷெட்யூல்டு கேஸ்ட்டு, ஷெட்யூல்டு ட்ரைபை சேர்ந்தவர்களுக்கு ஒரு கட் ஆஃப் வந்து ஒதுக்குவாங்க.
இதே ஓபிசி பிரிவுனா அவங்களுக்கு ஒரு கட் ஆஃப் வந்து ஒதுக்குவாங்க. இதே ஜென்ரல் கேட்டகரி அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு கட் ஆஃப் வந்து ஒதுக்குவாங்க. இது மாதிரி முன்னேறிய வகுப்பினர்னா அவங்களுக்கு ஒரு கட் ஆஃப் வந்து ஒதுக்குவாங்க. இதுதான் சமூக நீதி. ஓகே, ஏன்னா இப்போ ஷெட்யூல்டு கேஸ்டில் இருக்கக்கூடிய பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஒரு மாணவன் அவங்க படிக்கக்கூடிய ஒரு சூழலும் முன்னேறிய வகுப்பினர் படிக்கக்கூடிய அந்த சூழலும் சரியாக இருக்காது. ஓகே, அதனால சமூக நீதி அப்படிங்கிற அடிப்படையில் ரிசர்வேஷன் அப்படிங்கிறது அமல்படுத்தியிருக்காங்க. அதுதான் கரெக்டு. அதே மாதிரி தான் இந்த சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்டும் பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய மத சிறுபான்மையின மக்கள் மிகப்பெரிய துன்பத்துக்கு ஆளாகிறாங்க. அதனால அவங்களுக்கு எப்படி நம்ம ரிசர்வேஷன் வச்சிருக்கோம் அதே மாதிரி அவங்களுக்கு ஒரு சிறப்பு சலுகையாக அங்கிருந்து இங்கே வந்திருக்க ரெண்டாயிரத்தி பதினாலு டிசம்பருக்கு முன்பாக வந்திருக்கக்கூடிய அகதிகளாக வந்தவங்களுக்கு குடியுரிமை அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும். ஸோ ரிசர்வேஷனை வந்து நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கனாலே இதில் இருக்கக்கூடிய சோசியல் ஜஸ்டிஸ் உங்களால் புரிஞ்சுக்க முடியும். ரெண்டையும் கனெக்ட் பண்ணி கூட நம்ம பார்த்துக்கலாம். ஓகே, இந்த டாபிக்ஸ் மூணு டாபிக்ஸ் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.